இப்ப இந்த வசனத்துல பாருங்க, முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? இயற்கை வந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுது. இப்ப ரெண்டாவது பிசாசு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலாம். அப்ப இதுல என்ன சம்பவம் நடக்குதுன்னா, தேவன் வந்து அந்த கப்பர்நகூம்ன்ற முன்னாடி நடந்த சம்பவத்துல இருந்து அவர் படகுல போறாருல, அப்ப போயிட்டு அந்த அந்த ஊர்ல வந்து தேவன் வந்து அந்த ஓய்வு நாளுல, இப்போ வந்து நம்மளுக்கு ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமையா இருக்குது, ஏழாம் நாளா இருக்குது. அப்போ இந்த பழைய ஏற்பாடு காலத்துல வந்து ஓய்வு நாள் ஆறாம் நாளா இருந்துச்சு. அதாவது சனிக்கிழமை அவங்களுக்கு ஓய்வு நாளா இருந்துச்சு. அப்போ அந்த நாளுல ஏசப்பா வந்து தேவனுடைய வார்த்தையை வந்து சபையில போயிட்டு பிரசங்கிக்கிறாரு. ஏசப்பா கூட சர்ச்சுக்கு போயிருக்கிறாரு அந்த டைம்ல. அப்போ நிறைய பேர் இப்போ இந்த நேரத்துல வராம இருக்காங்க. இந்த வாலிபர் இந்த ஜப கூட்டத்துல வந்து வ-, வராம இருந்திருக்காங்க. அப்போ தேவன் வந்து அந்த இடத்துல பிரசங்கிக்கிறாரு. அப்போ பிரசங்கிக்கும் பொழுது அந்த இடத்துல பிசாசு பிடிச்சிட்டு இருந்த அந்த மனுஷன் வந்து அவனுக்குள்ள இருக்கிற பிசாசு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது. தேவனுடைய வார்த்தை வந்து ஏசப்பா வந்து அதிகாரமா சொல்லிட்டு இருக்கும் பொழுது அவன் உள்ள இருக்கிற பிசாசு வெளியே வந்து பேசுது. உங்களுக்கும் எனக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிசாசு ஏசப்பா ஏசப்பாவை பார்த்து கேக்குது. உங்களுக்கும் எனக்கும் என்ன, எனக்கு எடுக்கவா நீங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிசாசு வந்து ஆடுது, குதிக்குது, என்னென்னமோ சொல்லுது. அப்போ ஏசப்பா ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, அமைதியா இரு, இவனை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாரு. ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டு அந்த பிசாசும் போயிடுது வெளியில. அப்போ முன்னாடி பார்த்த மாதிரி இயற்கை தேவனுடைய வார்த்தை கேட்டு அமைதியாக ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது பிசாசு தேவனுடைய வார்த்தை கேட்டு அந்த ம-, அந்த மனுஷனை விட்டு வெளியே போயிட்டான். அப்போ இவங்களும் கீழ்ப்படுகிறாங்க, இயற்கையும் கீழ்ப்படியுது, பிசாசும் கீழ்ப்படுகிறான். ஆனா தேவன் தேவனால படைக்கப்பட்ட நம்ம அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. ஆதாம் ஏவாளும் ஃபர்ஸ்ட் ஆதாம் ஏவாள் தான் தேவன் படைச்சாரு. ஆனா அவங்களே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போறாங்க. அவர் ஒரு கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு, ஆனா அவங்க கீழ்ப்படியாம சாப்பிட்டுறாங்க. அதை பத்தின வசனத்தை இப்ப நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்திலிருந்து பதினேழாம் வசனம் எடுத்தவர்கள் வாசிங்க. இப்ப இதுல என்ன நடக்குதுன்னா, ஏசப்பா வந்து தேவன் வந்து இந்த கனியை நீங்க சாப்பிடக்கூடாது, இந்த நன்மை தீமை அறியத்தக்க இந்த கனியை நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆதாம் ஏவாள் கிட்ட ஏசப்பா தேவன் வந்து சொல்றாரு. ஆனா ஏவாள் வந்து தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம கீழ்ப்படியாம அந்த சர்ப்பத்துக்கு, அந்த சர்ப்பம் சொன்ன, அந்த பாம்பு சொன்ன வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு அவங்க வந்து அந்த கனியை சாப்பிட்டுறாங்க. அவங்களும் சாப்பிட்டு தன்னுடைய கணவனுக்கும் கொடுத்துடுறாங்க. அப்ப ரெண்டு பேருமே அந்த இடத்துல வந்து தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படியாம போறாங்க. அப்ப தேவன் ஒரு விஷயத்த சொல்றாரு, இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. ஆனா அவங்க அந்த விஷயத்த மனசுல நினைக்கவே இல்லை அந்த டைம்ல. அந்த பாம்பு அந்த சர்ப்பம் சொன்ன உடனேவே ஏவாள் அந்த கனியை பார்த்த உடனே அவங்கள்ட்ட இச்சிக்கப்பட்டு அவங்க சாப்பிட்டுடுறாங்க. ஆதாமுக்கும் எடுத்துட்டு போய் கொடுத்துடுறாங்க. அப்போ தேவன் இயற்கையோ தேவன் தான் படைச்சாரு, அதுக்கு இயற்கை கீழ்ப்படியுது, பிசாசும் கீழ்ப்படியுது. அவருடைய சாயல்ல நம்மளை படைக்க வச்சிருக்காரு. இந்த மற்ற இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்தை காட்டிலும் தேவன் நம்மளை வந்து விசேஷமாக படைச்சிருக்காரு. அப்போ அவருடைய வார்த்தைக்கு நம்ம எந்த அளவுக்கு கீழ்ப்படியணும். ஆனா இவங்க கீழ்ப்படியாம போறாங்க.
அப்போ இயற்கை கீழ்ப்படியுதுன்னா அப்ப நம்மளும் கீழ்ப்படியணும்ல. நம்ம கீழ்ப்படியணும். இயற்கை கீழ்ப்படியுதோ இல்லையோ, ஆனா அவரு சாயல்ல படைக்கப்பட்ட நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். ஆனா நம்ம கீழ்ப்படியாம போறோம். இந்த வசனம் இதை பத்தி பாருங்க. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் எடுத்து, இந்த பாம்பனுடைய வார்த்தையை அவங்க ஏவாள் வந்து அந்த வார்த்தையை செவி கொடுத்து அந்த கனியை அவங்க புசிச்சிடுறாங்க. தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் போகிறாங்க. எஸ் தேவனும் கோவப்பட்டு அவங்க ஏதேன் தோட்டத்துலேருந்து வெளியே துரத்தி விட்டுறாரு. அதுக்கப்புறமா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு சாபம் கிடைக்குது. நிறைய அவங்க துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. அப்போ இதற்கு காரணம் என்ன? அவங்க தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. அவங்க அன்னைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தாங்கன்னா, ஏசப்பா இந்த கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சிருந்தாங்க கீழ்ப்படிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க அதுக்கப்புறமா ஏதேன் தோட்டத்தில் இருந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கை வேற மாதிரி ஆயிருந்திருக்கும். அதுக்கப்புறம் வர அந்த வரலாறே வேற மாதிரி மாதிரி மாறி இருந்திருக்கும். அப்போ முதல் முதல்ல பாவம் அந்த இடத்துல தான் வருது. அந்த கீழ்ப்படியாமையில தான் அந்த பாவமே உலகத்துக்கு வருது. அப்போது நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். இயற்கை கீழ்ப்படிஞ்சது போல பிசாசு எப்படி கீழ்ப்படியணும், ஆனால் அந்த காட்டிலும் நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். ஏன்னா அவருடைய சாயலில் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். அப்போ நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். இப்போ கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ ரெண்டாவது பாருங்க, கீழ்ப்படிதல் என்றால் என்ன அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்க, கீழ்ப்படிதல் என்றால் என்ன? அப்பா அம்மா பேச்சு கீழ்ப்படியணும்னு சொன்னது இன்னும் நான் அதை விரிவாக நான் சொல்கிறேன். இப்போது நம்ம இப்போ இந்த உலகத்தில் இப்போ வாழணும்னா நம்மளுக்கு காசு தேவை. காசு இருந்தால் தான் எந்த பொருளுனாலும் நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்த முடியும். அப்போ நம்ம காசு தேவைப்படுகிற வேலையில் வந்து இப்போ நம்ம வேலைக்கு போய் தான் நம்ம சம்பாதிக்க முடியும். அப்போது நம்ம இப்போ ஒரு வேலைக்கு நம்ம போகிறோம்னா அந்த இடத்துல நம்மளுடைய ஓனர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நம்ம கேட்டு நடப்போம். நீ எட்டரை மணிக்கு உள்ளே வரணும்னு சொன்னால் எட்டரை மணிக்கு நம்ம போயிடுவோம். நீ நாலு மணிக்கு தான் வெளியே போகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நாலு மணிக்கு தான் வெளில போவோம். ரெண்டு டியூட்டி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ரெண்டு டியூட்டி பார்ப்போம். அப்போது உலகத்தில் அந்த மாதிரி வேலைக்கு நம்மளுடைய எஜமானர் சொல்கிறத நம்ம கீழ்ப்படியணும். ரெண்டாவது, ஸ்கூல் படிக்கிற பசங்க வந்து ஸ்கூலில் நீ ஒன்பதரை மணிக்கு உள்ளே வரணும்னா உள்ளே போகிறோம். ஸ்பெஷல் கிளாஸ்லேருந்து முடிச்சுட்டு தான் போகணும்னு சொன்னால் முடிச்சுட்டு போகிறோம். இது நீ படிக்கணும்னு சொன்னால் நம்ம படிக்கணும். நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு போகணும்னு சொன்னால் வீட்டுக்கு போகிறோம். அப்போது உலகத்தில் இருக்கிற இந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படிகிறோம். ஆனால் நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாமல் போகிறோம். நம்ம தேவன் வந்து நம்ம நேரடியாக நம்ம கிட்ட பேச மாட்டார். இதை நீ செய்யணும், இதை நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேவன் உங்ககிட்ட நேரடியாக வந்து உங்ககிட்ட பேச மாட்டார். ஊழியக்காரர் மூலியமாக தான் தேவன் உங்ககிட்ட பேசுவார்.
இப்போ சபையில ஊழியக்காரர் உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா தேவன் அவங்களுக்கு உணர்த்தி இருப்பாரு. அதை உங்ககிட்ட சொல்லுவாங்க, இதை நீ செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊழியக்காரர் சொன்னாங்கன்னா அதை நீங்க கேட்கணும். நீ இந்த ஜப கூட்டத்துல வந்து கலந்து கொள்ளணும், இந்த ஜபத்துல நீ கலந்து கொள்ளணும், இந்த ஊழியத்துல நீ போய் செய்யணும், இந்த வீட்டு சபையை நீ போய் நடத்தணும், சபையில நீ காணிக்கை பாட்டு பாடணும், ஆராதனை நீ செய்யணும், ஜப கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊழியக்காரர் உங்ககிட்ட சொல்லும் பொழுது நீங்க அந்த விஷயத்தை நீங்க கேட்கணும். நீங்க கேட்காம போறது தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படியாம போறதுக்கு அது சமம். நீங்க தேவனுடைய வார்த்தையை வந்து அந்த இடத்துல கீழ்ப்படியாம நீங்க போறீங்க. அப்போ முன்னாடி நடந்த மாதிரி இயற்கை கீழ்ப்படிந்தது போல நம்மளும் கீழ்ப்படியணும்ல. அவருடைய சாயல படைக்கப்பட்டிருக்கோம். ஆனா நம்ம கீழ்ப்படியாம போனா தேவனுக்கு அது பிரியமில்லாத ஒரு செயல். நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு இப்போ நம்ம கீழ்ப்படியணும். இப்போ நான் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சில விஷயத்த நான் சொல்றேன். இப்போ வந்து நான் டெய்லியும் நான் காலையில பைபிள் படிக்கணும், ஜபம் பண்ணணும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஜபம் பண்ணிட்டு தான் ஸ்கூலுக்கு போகணும். சாயந்தரம் வீட்டுக்கு வந்துட்டு நான் ஜபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும், நைட்டு தூங்கும் பொழுதும் நான் ஜபம் பண்ணிட்டு தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லுவார். இதை நீ டெய்லியும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இதை செய்யலைன்னா அவர் என்னை அடிப்பார், திட்டுவார். நான் இதை ஒரு சில டைம் நான் செய்யாமல் போயிருக்கேன். அப்போது என்னை வந்து திட்டியிருக்காரு, அடிச்சிருக்காரு. அப்போது அவர் திட்டினதுக்கும் அடிச்சதுக்கும் நான் கோவப்பட்டு எதுக்கு சும்மானு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன்னா, அவர் சொல்கிற காரியத்துக்கு நான் கீழ்ப்படியாமல் போயிருந்தேன்னா, இப்போ உங்கள் மத்தியில் நான் வந்து நின்று தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்ல முடியாது. அப்போது அவர் என்னை ஆவிக்குரிய தகப்பன்னா அவர் சொல்கிற வார்த்தையை நான் கீழ்ப்படுத்ததுனால இப்போ உங்களுடைய மத்தியில் வந்து தேவன் என்னை நிற்க வச்சு அவருடைய வார்த்தையை இப்போ வந்து உங்களுக்கு நான் பிரசங்கிக்கிறேன். அப்போது தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும், ஊழியக்காரருடைய வார்த்தைக்கும் நம்ம கீழ்ப்படியணும். அப்போது ஊழியக்காரர் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் தேவனால தான் அவர் சொல்றாரு. ஏன் தேவன் வந்து அவங்க உள்ளத்தை அவங்க மனசுல வந்து உணர்த்தி தான் ஊழியக்காரர் சொல்லுவார். அப்போ நேரடியாக சொல்லாம ஊழியக்காரர் மூலியமாக உங்களுக்கு சொல்லுவார். அப்போ நீங்க ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு நீ- நீங்க கீழ்ப்படியணும். இப்போ ஃபஸ்ட் இப்போ நீங்க ச சர்ச்சுக்கு வந்து நீங்க எல்லா ஊழியத்தையும் நீங்க செய்யறேன், நான் இந்த சபையில வந்து காணிக்கை கொடுத்து நான் சபையை நான் தாங்குறேன், நான் தசம பாகம் கொடுக்குறேன் சபைக்கு, சபை கட்டுமானம் பண்ணிக்க நான் காசு தரேன், காணிக்கை தரேன், நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதை அதை நீங்கள் செஞ்சு தேவனுடைய பார்வைக்கு நீங்கள் உத்தமமாக மாற முடியாது. நீ கீழ்ப்படிஞ்சாதான் தேவனுடைய பார்வைக்கு நீங்கள் உத்தமனாக மாற முடியும். நீங்கள் எவ்வளோ நீங்கள் காரியம் செஞ்சாலும், உலகத்தில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், சபையில் நீங்கள் எவ்வளோ காணிக்கை கொடுத்து எவ்வளோ நீங்கள் உதவிகள் செஞ்சிருந்தாலும் தேவன் அதை பார்க்க மாட்டார். அது அவருடைய பார்வைக்கு பெருசாக தெரியாது. நீ அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தான் தேவன் உங்களை பார்ப்பாரு. இப்போ கூட போன வாரத்துக்கு முந்தின வாரம் கூட கனிமுத்துல ஒரு அண்ணன் இறந்துட்டாரு. ஓரளவுக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு வரைக்கும் அவருடைய வா அப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு சபைக்கு வருவார், வேலை செய்வார், எல்லாமே செய்வார். அப்போது அவர் அந்த வயசை தாண்டும் போது, அந்த பதினஞ்சு பதினாறு வயசை தாண்டும் பொழுது அவர் சபைக்கு வராமல் ஆயிட்டாங்க. அவர் உலகத்துக்கு போயிட்டாரு. அப்பா பார்த்து நடுவுலலாம் பேசுவார், இந்த மாதிரி சபைக்கு வாப்பா, ஏன் வராமல் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து பேசுவார், ஊழியக்காரர் பேசுவார். ஆனால் அந்த அண்ணன் வந்து கீழ்ப்படிய மாட்டார். அவர் வேற மாதிரி ஆகிட்டாரு கொஞ்சம். எனக்கு கடவுள் மேலேயே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிற அளவு சொல்லிட்டார் அவர். அந்த அளவுக்கு அவருடைய மனசு மாறிடுச்சு. அப்போது தேவன் வந்து ஊழியக்காரர் மூலியமா அவர்கிட்ட பேசுறாரு, ஏன் இன்னும் இந்த பாவத்தில் நீ இருக்க, சபைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு தேவன் வந்து அந்த அந்த அண்ணன் கிட்ட ஊழியக்காரர் மூலியமா பேசுறாரு. அவர் கீழ்ப்படியல, தேவனுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியல, ஊழியக்காரருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியல. அப்படி கீழ்ப்படியாமல் போனதுனால கடந்த நாள் அவர் மரிச்சு போயிட்டாரு. அப்போ ஒரு மனுஷன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போயிட்டா அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சிடும். உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும்னா நீங்க கீழ்ப்படியணும். நீ கீழ்ப்படிஞ்சாதான் மேல்படிக்கு நீங்க போக முடியும். உங்க வாழ்க்கையில இன்னும் ஏன் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கல, இன்னும் என் குடும்பம் வளரல, நான் இன்னும் ஏன் நான் நினைச்ச காரியம் நடக்கல, நான் நினைச்ச வேலை எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கு ஒரே பதில் நீங்க தேவனுக்கு ஒழுங்கா கீழ்ப்படியணும். கீழ்ப்படிதலே நிறைய இருக்குது. அரை கீழ்ப்படிதல் இருக்கு, முழு கீழ்ப்படிதல் இருக்கு. நீங்க சபைக்கு ஊழியக்காரர் சொல்றதை கீழ்ப்படிகிற மாதிரி இதை செய்யறங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு நீங்க செய்யாம போறது வந்து பாதி கீழ்ப்படிதல் தான் குறிக்கும். ஊழியக்காரர் சொல்றது நீ கேட்டாதான் முழு கீழ்ப்படிதலை முடியும். இன்னும் ஏன் உங்க வாழ்க்கையில இன்னும் ஆசீர்வாதம் கிடைக்கலன்னா நீங்க முழுசா கீழ்ப்படியலை தேவனுக்கு. அறகுறையா தான் இருக்குது உங்களுடைய கீழ்ப்படிதல். உங்களுடைய கீழ்ப்படி உங்களுடைய கீழ்ப்படிதல் எப்போ முழுமையடையுதோ அப்போதான் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் எல்லாமே முழுமையடையும். உங்களுடைய ஆசீர்வாதம் பெருகும். உங்களுக்கு தேவன் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவார்.